சீமானன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை கொட்டுக்காளி திரைப்பட புகழ் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை வருகை தந்து விட்டார்கள். மதுரை மாவட்டம் செக்கானூரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு நண்பர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக. இப்ப மணப்பட்டி கொஞ்சம் வரையும் கொடுத்துக்க. வடம் டைட்டா இருக்கு, டோர போடுங்கண்ணே.
பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலோட உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு தங்கை வீர தமிழச்சி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக சிறப்பு பரிசு சைக்கிள் வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கொட்டுக்காளி திரைப்பட புகழ் அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே, வடங்கு வெட்டுறண்ணே. மணப்பட்டி முத்துப்பாண்டி காளை.
விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிமுறைக்கு உட்பட்டு நடக்குது. விதிமுறை தெரிஞ்சுக்கல அப்படின்னா வந்து கேட்டுட்டு போயிடணும். இருபது நிமிஷம் வடம், கால் முட்டிடக்கூடாது, ரெண்டு பேர் வாழ நின்றக்கூடாது. ஒண்ணுக்கு ஒண்ணு சப்ஜெக்ட் இறங்கிக்கலாம், ரெண்டு சப்ஜெக்ட் தான் அலௌடு. ஃபர்ஸ்ட் எய்டு போன சப்ஜெக்ட் திரும்ப உள்ள வந்து விளையாடுறதுக்கு அனுமதி கிடையாது. எக்காரணத்தை கொண்டு சப்ஜெக்ட் உட்கார்ந்து இருக்கிறது ஆரவாரம் பண்ணிடக்கூடாது. அப்படியே சப்ஜெக்ட் உள்ள இறங்கினாலும் எங்களை பார்த்துட்டு கையை தூக்கிட்டு தான் இறங்கணும். விதிமுறைகளை கவனத்தில் எடுத்துக்கிட்டு விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி பூமிநாதன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாலமங்கலம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஹலோ, நீங்க வந்துருங்க. முதல்ல உங்களுக்கு டாடா செய்தி விட்டு செக்கானூரணி மாடு கயிறு வாங்கலாமா? ஓகே, என்ன மாடு கயிறு வாங்கலாம். மற்றவங்களும் இங்க வந்து உட்காந்துருங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி எங்க வாங்க, இங்கிட்ட வந்துருங்க ஓரமா. மாடு கயிறு வாங்கலாம் அண்ணே. முன்னாடி இருக்க ரெண்டு பேர் அண்ணே, விழா கமிட்டிக்கிட்ட வந்துருங்க, பின்னாடி வாங்க. ஹலோ அண்ணே, மாடு கயிறு வாங்கலாமே.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாகண்ணா லட்சுமிபுரம்
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
பாப்பவன் கோவில் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
சொக்கான் ஊரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம்
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை.
அந்த காலையிலே அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட செக்கானூரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வளர்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் செக்கான் ஊரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பச்சமட்டை சுரேஷ் பாண்டி தேவர் வடமாடு புகழ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பச்சமட்டை
சுரேஷ் பாண்டி தேவர் அவர்கள் சார்பாக அழைப்பதேற்று வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் பாசத்திற்குரிய அன்பப்ப பன்னங்குடி அந்தோணி முத்தவர்கள் விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்க இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்பதேற்று வருகின்ற நடுமுதலை குளம் கருப்பு கண்ணனூர் பிரவீன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளல் மலம்பட்டி பூமி நாதன் அவரது காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் குழு.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமி புறா
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டை கட்டிட
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
செக்கானூரை ஜெகதீஷ் வாத்தியார் கூட நண்பர்கள் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள். காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு சிவகங்கை சீமையும்
மதுரை மாநகராயன பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கா?
மதுரை மாவட்டம் செக்கா நூறையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த ஹட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கை ஓர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து நவ மாணவியருக்கா
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
மதுரை மாவட்டம் செக்கானூரணி ஒன்றிய
கல்புளிச்சான்பட்டி மண்ணிலே
ஐம்பத்தி எட்டு கிராம கால்வாய் நாயகனும்
தென்னாட்டின் இளவரசர் பி என் வல்லரசு அவருடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு
தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வரம வரம வடமஞ்சு நிகழ்ச்சியிலே
மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாம் ஆண்டு டாக்டர் பி வி கதிரவன் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாணவர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
மாபெரும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுல்தான் மாட்டினுடைய உரிமையாளர் பொன்கொண்டுபட்டி அஜய் தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பச்சமட்டை சுரேஷ் பாண்டி தேவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு பொருட்களையும்
தெரிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதோர்க்கும் பதினெட்டு கைகளா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடா, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள் உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு சிவகங்கை சீமையா,
மதுரை மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடவா?
பூங்கா நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்த்து விடு,
சத்தமில்ல ஆட்ட வீறு விரைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான கைப்புலிச்சாம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
பத்து நிமிடம்.
தேசியமும் தெய்வீகமும் தனதாக விளங்கக்கூடிய தெய்வ திருமகனார் பசும்பொன் ராணா முத்துராமலிங்க தேவர் அவருடைய ஆசியாவும் மற்றும் தமிழகத்தினுடைய மூத்தவர் மூக்கையா தேவர் அவருடைய ஆசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாவது வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நட நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளையனை உரத்தால் விரட்டி எடுத்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகார்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் என்றார்த்த பாண்டிய மன்னனின் கோட்டையாக விளங்கக்கூடிய தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
சொக்கான் ஊரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பெருமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா,
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்க உரமும் உன் ஆட்டத்தை கேட்க உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு கூர்வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பூமிநாதன் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் வைக்கிறமா கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதத்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உறவையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிட
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு
நாவண்ணா லட்சுமிபுரம்
கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தூங்காக பெருமை சேர்த்திட
செக்கானூரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு நண்பர்கள் இங்க துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
We Mallampatti பூமி நாதன் அவரது காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு.
தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த சுற்று முடிந்த மறுகணமே உள்ள வந்துடணும். அடுத்தடுத்து மாடு போடணும். நீங்க தான் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஒன் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமையா,
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
தம்பி நம்பர் நாலு கவனத்தோட விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
வீரத்தை நிலைநாட்ட போவது சிவகங்கை மாவட்டமா?
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு we Malampatti Boominathan அவரது காலை விருந்து கொண்டாங்க.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் குழு.
கொஞ்சம் விரைந்து வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா.
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துட்டி துட்டிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா.
நாளைய வரலாறு சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கிட்டிய வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம்
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் செக்கானூர் ஜெகதீஷ் வாத்தியார் குழு நண்பர்கள் மிக துட்டிப்புடன் விளம்பரம் வளம் வந்து கொண்டிருக்கிற லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் செக்கானூரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு நண்பர்கள் இந்த துட்டிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான முறையில பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை
ஒற்றை காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒன்பது வீரர்களா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா? சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ்
பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்.
விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
விரைந்து வாங்க சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti Boominathan அவரது கால். அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் கூட விரைந்து நோக்கி வாங்க. அந்த விழா கமிட்டி தண்ணி கொண்டு வாங்க.
மெடிக்கல் டீம் மீனாட்சி மிஷின் சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வந்துருச்சாப்ல? மீனாட்சி மிஷின் சாப்பாடு வந்துருச்சா? கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் முத்தாளம்மன் குளம். அதற்கு அடுத்தபடியாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சி. இதற்கு அடுத்தபடியாக ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சியவர். திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் குழு விரைந்து வாங்க. அப்ப மாடு வந்துருச்சு. திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் குழு. இந்த மாட்டுக்கு மாலை மரியாதை எடுத்து போனேன் விழா கமிட்டி. மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி காலையின் உரிமையாளருக்கு மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி காலையின் உரிமை ஒரு ஆள் வாங்கினேன்.
ஓகே, சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளையினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
முன்னாடி கொஞ்சம் பின்னாடி வாங்க,
பின்னாடி வாங்க.
என்ன மாதிரி போட்டோகிராஃபி? என்ன மாதிரி போட்டோகிராஃபி?
விரைந்து வாங்கின திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு, முத்தாளம்மன் குழு விரைந்து வாங்க. அழைப்பு வருகை சிறப்பில் செல்கின்ற நாவண்ணா லட்சுமிபுரம் கொட்டுக்காளி திரைப்பட புகழுடைய உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரி அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். குருவித்துறை மாவீர சண்டியர் பவித்திர நினைவு குழு வீரருக்கு விழா குழுவின் சார்பாக சிறப்பு பரிசை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு, முத்தாளம்மன் குழு விரைந்து வாங்க.
என்ன மாதிரி போட்டோகிராஃபி? என்ன மாதிரி போட்டோகிராஃபி? ஏழு ஊர் பேர் வந்துருமியா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற என்னமோ ஒரு